கடவுள் பார்த்துட்டே இருந்தாரு. சரி, இவனுக்கு போய் என்ன வேணும் கேட்டுருவோம் அப்படின்னு என்ன பண்ணாரு, நேரா பூலோகத்துக்கு வந்து அவனை எழுப்பி என்னடா வேணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே நான் ரொம்ப பெரிய பணக்காரன் ஆகணுங்க அப்படின்னு இருக்கான். நினைச்சேன், இதை தான் கேட்பேன் நினைச்சேன். சரி இந்தா ஒரு இரும்பு துண்டை கையில கொடுத்தாரு. நீ இதை வச்சுக்க, பக்கத்துல பாரு ஒரு வெங்கக்கல் அப்படின்னு நிறைய குவிஞ்சு கிடக்குது, ஒவ்வொரு கல்லா எடுத்து உரசு, எந்த கல் உரசும் போது இரும்பு வந்து தங்கமா மாறுதோ அந்த கல் வாண்டுறதா ராசியான கல், அதை நீ வச்சுக்கிட்டா நீ பணக்காரன் ஆயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னாரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா நல்லா ஒரு வாய்ப்பு கிடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான், உட்காந்துட்டான். சேரை போட்டு உட்காந்து ஒவ்வொரு கல்லா எடுத்து உரசையான். முத கல் உரசையான், தூக்கி தண்ணியில போட்டான். இரும்பு இரும்பாவே தான் இருந்துச்சு, தங்கமா மாறல. ஒவ்வொரு கல்லா உரசையான், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உரசையான். ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். என்னடா இவ்வளவு கடவுள் நம்மளை சோதிக்கிறாரா இல்லை ஏமாத்துறாரா, இவ்வளவு நேரமா உரசி உரசி போட்டு ஆத்திர தூக்கி போட்டுட்டு இருக்கேன், தங்கமாவே மாற மாட்டேங்குது, இரும்பு இரும்பாவே இருக்கு அப்படின்னு. ஒரு ஒரு கட்டத்துல ரொம்ப கோவம் வந்துருச்சு. வேக வேகமா உரசையான். இப்ப எல்லா கல்லையும் தீத்தே ஆகணும்னு அங்க குமிச்சிருக்கிற வெங்கக்கல் எல்லாத்தையும் ஒவ்வொரு கல்லா வேக வேகமா தூக்கி தூக்கி உரசியான், இரும்பாகல தூக்கி ஆத்துல போட்டுருக்கான். அடுத்த கல் இப்படியே போயிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு கல் உரசனையா தூக்கி போடுறேன், தங்கமா மாறிடுச்சு, கல் ஆத்துல வந்துருச்சு. மேல இருந்து பார்த்தா கடவுள், அவசரப்பட்டே குமாரு, அவசரப்பட்டே குமாரு. ஏன்னா அந்த கல் இருந்தாதான் அவனுக்கு ராசி. கல்லை தூக்கி ஆத்துல போட்டு ஆத்துல போயிருச்சு. ஸோ நம்ம இந்த கதை ஏன் இங்க சொல்றேன்னா, பொறுமையா இருங்க, அடுத்த பாட்டு வரும், அது வரைக்கும் நன்றி உரையை கேளுங்க. இந்த விழா சிறப்பாக நடக்குதுன்னா டீச்சர்ஸ்னாலேயோ இல்லை பிள்ளைங்கனாலேயோ கிடையாதுங்க, நிறைய நல்லெண்ணம் கொண்ட உதவி பண்ண உதவியாளர்கள் தான் முடியும். இல்லைன்னா இவ்வளோ பெரிய விழாவை இப்படி பண்ண முடியாது. கரூர் மாவட்டத்தில் கடவூர் ஒன்றியத்திலே மிகப்பெரிய அளவிலான ஆண்டு விழா நடக்கக்கூடிய ஒரு சில பள்ளிகள் நடக்குது. அது மாதிரி அந்த பள்ளியில் நம்ம பள்ளியும் ஒரு பள்ளி. நான் சின்ன வயசா இருக்கும்போது ஒரு ஏழாவது படிக்க நினைக்கிறேன், ரெண்டாயிரம் வருஷம் வந்தால் உலகமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடு மாடு கோழி எல்லாம் வித்தாங்க, செலவு பண்ணாங்க, கோழியெல்லாம் அடிச்சு சாப்பிட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரம் பிறக்க போகுது, நம்மளால சாக போறோம், உலகம் அழிய போகுதுன்னு எல்லாம் செலவு. கஞ்ச பையன் கூட செலவு பண்ணாங்க கூட செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா உலகம் அழிய போகுது, காசை வச்சு என்ன பண்றது, கோழி வச்சு என்ன பண்றது, அடிச்சு ஆடு சாப்பிட்டான். ரெண்டாயிரம் பிறந்துச்சு, உலகம் அழியவே இல்லை. அப்பதான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்துல நல்ல உள்ளம் படைத்த நல்லவர்கள், சிறந்த மாணவர்களுக்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள், சேவை செய்யும் மனப்பான்மை கொண்ட மருத்துவர்கள், உயிரே போனாலும் நாட்டை பாதுகாப்பேன் என்று கூறிய இராணுவ வீரர்கள், பிறரை பார்த்து இரக்க குணம் கொண்டவர்கள், தனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல பிறருக்கு உதவி செய்யும் நல்லெண்ணம் கொண்டவர்கள், இது போன்ற நிறைய நல்லவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களாம் இருக்கிறனால தான் நம்ம மழை பெஞ்சிட்டே இருக்குது. நல்லார் ஒருவர் உளரேல் அவள் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழை, ஒரு செய்தியில வரும். ஆயிரம் கெட்டவன் இருந்தால் நூறு நல்லவன் இருந்தால் அந்த ஊர்ல மழை பெய்யும், கெட்டவனுக்கு சேர்த்து. ஸோ அப்படிப்பட்ட நல்லுள்ளம் கொண்ட சில நாள் தான் இந்த பள்ளி ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஸோ அவர்களுக்கு நன்றி கூறும் தருணம் இது.